வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. 2024 மத்திய அமைச்சர் ஒருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடை சேர்ந்தவங்க தான் வெடிகுண்டு வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இது 2024. 2025 இன்னொரு சென்ட்ரல் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டு மக்கள் வந்து நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. தமிழ்நாடு மேல, தமிழ்நாட்டு மக்கள் மேல அப்படி என்ன உங்களுக்கு வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. முதலமைச்சர் stalin அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, எப்பங்க தர்மேந்திர பிரதான் தமிழ்நாடு மக்களை நாகரிகமற்றவர்கள் எப்ப சொன்னாரு? திமுகவினரை தான் சொன்னாரு. திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களை தான் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. வேணா ப்ரூஃப் கொடுக்குறோம். என்ன ப்ரூஃப் தெரியுமா? விகடன் பத்திரிகை இருக்காங்களே, விகடனுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் ஆகாது. குறிப்பா பாஜகவுக்கும் விகடனுக்கும் ஆகாது. இப்ப கூட பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை இழிவுபடுத்துற மாதிரி ஒரு கார்ட்டூன் வெளியிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் விகடனுடைய இணையதளத்தை வந்து முடக்குனாங்க. பின்னாடி கோர்ட்டுக்கு கேஸெல்லாம் போய் கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, விகடன் செஞ்சது தப்பு, அந்த கார்ட்டூனை அழிங்க அப்படின்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணுங்க அப்படின்னு கோர்ட்டு குட்டு வச்சுச்சு. ஸோ அந்த அளவுக்கு பாஜகவுக்கும் விகடனுக்கும் ஆகாது. அப்போ விகடன் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஆதரவு ஒரு மீடியா மாதிரி தான் விகடன் வந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. அப்பப்போ திமுகவை எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பாங்க. ஆனால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவான செய்திகளை தான், அந்த திமுக ஆதரவு பாலிடிக்ஸை தான் அவங்க வந்து கொண்டு போய்க்கு இருக்காங்க அப்படிங்கிறது பாஜகவினருடைய குற்றச்சாட்டு. அந்த விகடனே மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு news கார்டா போட்டிருக்காங்க. வேணா பாருங்க, என்ன பேசியிருக்காரு தெரியுமா? திமுகவினர் நாகரிகமற்றவர்கள், ஜனநாயகம் இல்லாதவர்கள், தமிழக மாணவர்களின் நலனில் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள், மாணவர்களின் எதிர்காலத்தை சீரழிக்கிறார்கள், தமிழ்நாடு மக்களிடம் அவர்கள் நேர்மையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டிருக்காரு. உடனே எப்படி மடைமாற்றம் செய்றீங்க பாருங்க. திமுகவினரை குறிப்பிட்டதை தமிழக மக்களையே குறிப்பிட்ட மாதிரி எப்படி உங்களுடைய மீடியா பலத்தை பயன்படுத்தி எப்படி ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறீங்க? ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் 15 லட்ச ரூபா போடுவேன் அப்படின்னு எந்த இடத்துலையும் மோடி சொல்லலை. ஆனால் இப்போ வரைக்கும் மோடி சொன்னதாக சில பேர் திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இப்படி ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைச்சு கட்டமைச்சு மீடியாவை பயன்படுத்தி இப்படி ஃபேக்கான விஷயத்தை அடிச்சு விடுறதான் காரணம். இப்பயும் அது மாதிரி ஒரு ஃபேக்கான விஷயத்தை அடிச்சு விட பார்க்காதீங்க. அதை முறியடிக்கிறதுக்கு தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இருக்காரு அப்படின்னு ஒட்டுமொத்த பாஜகவினரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2025 சோசியல் மீடியா காலத்திலேயே எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கு, 4G 5G 6G வரப்போகுது. இவ்வளவு இன்டர்நெட் காலத்தில் டக்குன்னு கூகுளில் டைப் பண்ணால் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். இந்த காலத்திலேயே இப்படி மடைமாற்றம் செய்கிறீங்களே, அப்போ 1960 70 காலகட்டத்தில் எப்படி ஒரு போலியான ஒரு அரசியல் பண்ணியிருப்பீங்க? எப்படி ஃபேக்கான ஒரு நரேட்டிவை செட் பண்ணி எப்படி ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பாஜகவினரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த டாபிக் டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக மாறி இருக்கு முதலமைச்சருடைய பதிவு.
முதலமைச்சருடைய இந்த பதிவு, அதுக்கு பாஜக விகடனுடைய நியூஸ் கார்டை எடுத்து கவுண்டர் கொடுத்தது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.